ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தாலுகா ஆஃபீஸ் வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். நேற்று நம்மளுடைய சேனலில் வந்து போக்குவரத்து துறை நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து வந்து நம்ம ஒரு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா தாலுகா ஆஃபீஸ் அப்படின்னா 38 மாவட்டங்களில் உள்ள எல்லாருமே யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னா வந்து 8th pass பண்ணியிருந்தால் போதும். எதா degree 8th pass to any degree வச்சுக்கலாம். சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 62,000. நம்மளுடைய போஸ்டிங் பொறுத்து அது சேஞ்ச் ஆகும். இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, ஃபீஸ் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ தான் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி வரும். லாஸ்ட் டேட் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த வெப்சைட் லிங்க்கு, ஓகேங்களா. இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க போஸ்ட்டு. நான் வந்து இப்போ இங்கே சென்னையில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன், நான் அங்கே அப்ளை பண்ணலாமா இல்லை கன்னியாகுமரியில் உள்ளவங்க தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது, யார் வேணாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் 38 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து 3 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது 3 டைப்பு, ஓகேங்களா. ஸோ அதுக்கான பிடிஎஃப் ஃபைல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் அதுலேருந்து ஒரு பிடிஎஃப் மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து நீங்கள் இந்த 3ல் வந்து எது எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா. இதுதான் அந்த பிடிஎஃப்பு. இதில் வந்து என்ன அப்படின்னா அலுவலக உதவியாளர், ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது 30/12லேருந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் என்ன அப்படின்னா பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இதுக்கு வந்து சேலரி பார்த்திங்க அப்படின்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சேலரி. ஏஜ் வந்து என்ன அப்படின்னா 1/7/2020 வந்து அன்னைக்கு வந்து நமக்கு வந்து 18 வயசு வந்து ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு வயது வரம்பு நம்ம கவர்மெண்ட் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, எஸ்சிஏக்கு வந்து 35 ஏஜ், எஸ்சி வந்து 35, எஸ்டியும் 35, எம்பிசி அண்ட் டிஎன்சி 32, பிசி 32, ஓசி 30. இந்த ஏஜில் இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். டோட்டலி வந்து 4 வேக்கன்சி. இதில் வந்து என்ன அப்படின்னா பிசி முஸ்லீம் அவங்களுக்கு 1, ஜிடி வந்து 1, பிசி வந்து 1, ஜிடியில் பிஎஸ்டிஎம் 1, ஓகேங்களா. இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னால 8th pass ஆகியிருந்தால் போதும். கடைசி நாள் வந்து 30/12/2020. இதில் நிபந்தனைகள் என்ன அப்படின்னா நம்ம என்னென்ன நம்ம அட்டாச் பண்ணுறோமோ நீங்கள் 8th pass பண்ணியிருக்கிறதுக்கு, ஸோ அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க, ஓகேங்களா. அவ்வளோதான். மற்றபடி அவங்க வந்து நம்ம எலிஜிபிள் இல்லை அப்படின்னா அதை வந்து நிராகரிச்சிருவோம், அது வந்து அரசாங்கத்தோட பொறுப்பு அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அட்ரஸ்ஸு நம்ம கீழே ஒரு ஃபார்ம் நான் காட்டுறேன். அந்த ஃபார்மை தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, காலை 10 மணி முதல் மாலை 5:45 வரை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரகம் இருக்கு இல்லையா, கலெக்டர் ஆஃபீஸ், அங்கே போய் நம்ம நேராக போய் நம்ம கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம், இல்லை போஸ்ட் அனுப்பி வைக்கனாலும் அனுப்பி வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வெப்சைட்டில் டேரெக்டாக எடுத்து, ஆனால் ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டில் போனால் நம்ம அப்ளை பண்ண முடியாது. மேக்ஸிமம் வந்து நீங்கள் போஸ்ட்டே அனுப்புங்க, அதுதான் நமக்கு பெட்டர். இதுதான் அந்த ஃபார்மு. ஸோ இது வந்து நீங்கள் நம்மளுடைய நேமு, ஆனா பெண்ணா அப்படின்றத ஃபில்லப் பண்ணிவிட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒன்று ஒட்டிடணும். ஒட்டிட்டு தேதி நார்மலாக நம்ம ஃபில்லப் பண்ணுற ஃபார்ம் தான். மதம், வகுப்பு, ஆதரவற்ற விதவை, உடல் ஊனமுற்றோர், இதில் என்னென்ன உங்களுக்கு இதோ நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து நான் கரெக்டாக தான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சைன் வச்சிடணும். சைன் வச்சுட்டு நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறீங்க இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் 8th தான் படிச்சிருக்கீங்க, 10th தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோடைய ஜெராக்ஸையும் எடுத்து நீங்கள் ஒரு அதுலேயும் நீங்கள் சைன் பண்ணிடுங்க. சைன் பண்ணி அதை வந்து ஃபில்லப் போஸ்ட்டில் அனுப்பும்போது சேர்ந்து அனுப்புங்க. ஓகேங்களா? நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, அதுக்கு வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களை நேரடியாக இன்டர்வியூக்கு வர சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வீடியோ. சரிங்களா? ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக 38 டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். Thank you friends, thank you.